அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இது உங்கள் KAVI PROPERTIES. நம்ம சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம டோட்டலாக பார்க்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு ஏக்கர் சம்திங் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலையை அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் தான். இடம் பார்த்து பிடிச்சிட்டு அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் விலை குறைச்சிக்கலாம். இந்த இடத்துக்கு வந்து போகக்கூடிய பாதையோட அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடி அகலம் இருக்கும். தார் ரோட்டுக்கும் நம்ம இடத்துக்குள்ள தூரம் ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும் டோட்டலாகவே. மொத்தமாக நாலு ஏக்கர் சம்திங்கு. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சுரண்டை. சுரண்டையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கிடாரக்குளம் பக்கத்தில். ஆலங்குளத்துலேருந்து வந்தாலும் உங்களுக்கு பக்கம்தான். திருநெல்வேலியிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் டோ டோட்டலாகவே இருக்கும். சிங்கிள் ஓனரு. மொத்தமாக ஏக்கர் அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஒரு ஏக்கரு. இது பிரித்து வாங்கதா இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கராக பிரித்து வாங்கிக்கலாம். மற்றபடி டோட்டலாக தான் வாங்க வேண்டியிருக்கும். ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. கிட்டத்தட்ட வில்லேஜ் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது டோட்டலாகவே. ஒரு ஏக்கரோட விலை அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம். இடம் வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்குது. க்ளீன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் சூப்பராக இருக்கும். சுத்த செவல் மண் தான் அந்த இடம். பக்கத்துலேயே மின் கம்பங்கள்லாம் இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக கனெக்ஷன்லாம் எடுத்துக்கலாம். இதுக்கு பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீர் ஓடை இருக்குது. அதனால் உங்களுக்கு தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.